வணக்கம் நண்பா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரோடுக்கு தான் வந்திருக்கோம். ஈரோடுல பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ஸ் யூஸ்டு கார் ஷாப்புக்கு தான் நண்பா இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ஜெய் கார்ஸ், சரிங்களா? ஜெய் கார்ஸ்ல தான் இன்னைக்கு நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான செகண்ட் ஹேண்ட்ஸ் யூஸ்டு கார்ஸ் நிக்குது. அதுவும் இல்லாம லோ பட்ஜெட் தான் நண்பா, வெறும் அறுபதாயிரத்துல இருந்தே கார் எல்லாம் நிக்குது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்காக தான். பினான்ஸ் வசதி இங்க இருக்கு நண்பா. எங்க தமிழ்நாட்டுல இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து எங்க இருந்து வந்தாலுமே இங்க பினான்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. வீடியோவா மறக்காம பாருங்க.
அண்ணா வணக்கங்க. நம்ம Erode jai cars வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருக்குன்னா சம்பத் நகரில் இருக்குது, வீரப்பம்பாளையம் பிரிவு ரோட்டில் இருக்குது, அப்புறம் என்ஜிஓ காலனியில் இருக்குங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ பார்க்குறது சம்பத் நகர் கடை. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஃபிகோங்க, ஜெட்டக்ஸ் ஐ சிங்கிள் ஓனருங்க, ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. இது ஒன்று பத்து கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி பவர் விண்டோ ஆடியோ சிஸ்டம்லாம் வந்துடும். டயர் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு எழுபதாயிரம் ரூபா கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாம். ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம குறைச்சி பேசிக்கலாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குங்க. லெதர் ஷீட் இருக்கு, வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம ஈரோடு கஸ்டமராக இருந்தால் லோக்கல் ஃபினான்ஸில் லோன் கிடைக்குங்க. இது ஒரு ஒரு எழுபது ரூபா செவன்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி கட்டினாங்களே மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க லோக்கல் ஃபினான்ஸில். டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்துட்டு டீசல் வேரியண்ட்டுங்க. இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மைலேஜ் கிடைக்குங்க. வணக்கங்க, நம்ம ஈரோடு ஜெய்கார்ஸ்லேருந்து பேசுகிறோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டுங்க, விடிஐ மாடலு, டீசலு, டிஎன் நாற்பத்தொம்போது தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஆனால் இது கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்னும் வாங்க, கஸ்டமர்கிட்ட டேரக்ட் கஸ்டமர் தான் பேசி நான் என்ன எந்த அளவுக்கு ரேட் கம்மி பண்ணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துறோங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது நாலே முக்கால் ரூபாய்ங்க. நேரில் வாங்கினா அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஒரு fifty to seventy thou thousand கட்டினாவே நம்ம லோன் கார்பரேட்டில் பண்ணிக்கலாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் ரிமோட் லாக்குங்க, சென்ட்ரல் லாக் வர மாடலுங்க, V D I model, seat cover, Android system போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் போட்டிருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபரு ஆம்ப்லாம் போட்டிருக்காங்க. ஃபேன்சி நம்பருங்க ஆயிரத்தி அஞ்சு. வாங்க, நேரில் வாங்க. நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தரேங்க. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நம்ம ஈரோடு ஜெய் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நீங்கள் நேராக இங்கே ஜிஹெச்லேருந்து வந்தீங்கன்னா நசியனூர் ரோட்டில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே போதும், அம்மு மிஸ் ஹோட்டல் பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
இப்போ நம்ம ஈரோடு ஜெய்கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது எக்ஸ்பிரஸோ மாருதியில் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ப்ளஸ் மாடலு. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு A C, power steering, power window, உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது. டயர் கண்டிஷன் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிக்கலாம், நேரில் வாங்க, கண்டிப்பாக நான் பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுறேன். அப்புறம் அப்புறம் சேலரி பர்சன், ஐடி பர்சனாக இருந்தால் ஃபுல் லோனாக நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேங்க. வண்டி பாருங்கள், கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. அப் டு பாட்டம் கம்பெனி சர்வீஸ்ல தான் போயிட்டு இருக்கு. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. இது பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஏசி கூலிங்காக இருக்கட்டும், எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நான் பெஸ்ட்டாக கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி உங்களுக்கு அனுசரித்து நான் பேசி எடுத்து தரேன். ஃபினான்ஸ் நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஃபுல் லோன் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்கும். வணக்கங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஜெய்கார்ஸில் ஈரோடு ஜெய்கார்ஸில் ஸ்கோடா ஃபேபியா எலிகன்ஸ் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. A C, power steering, power window, central lock, உங்களுக்கு air bag, alloy wheel, full ஆப்ஷனில் வர வண்டிங்க. இது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனில் சேலம் நம்பரில் இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரெண்டு ஓனர் இருக்காங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் ஒரு ஒரு எழுபதாயிரம் ரூபா அந்த மாதிரி இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டினீங்கன்னா மீதி நான் கார்பரேட் ஃபினான்ஸில் லோன் வாங்கி கொடுத்துறேங்க. ஒரு எயிட்டி பைசா அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கட்டுற மாதிரி வரும் இந்த வண்டிக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. நீங்கள் பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஏசி கண்டிஷன் பக்காவாக இருக்கும். லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க வண்டியில். வண்டி நீட்டாக இருக்கும். டயர் கண்டிஷனாக இருக்கட்டும், பாடி லைனாக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், எல்லாமே தெளிவாக இருக்குங்கண்ணா. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டிட்டு மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துறோங்க. இதே நம்ம ஈரோடு கஸ்டமராக இருந்தால் நம்ம லோக்கல் ஃபினான்ஸில் வேணாலும் வாங்கி கொடுத்துடலாங்க. சப்போஸ் நமக்கு சிவில் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு லோக்கலில் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் லோக்கல் ஃபினான்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கடை ஈரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. கம்பெனி அடி சிஸ்டங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிமோட் கீ இருக்குது. டிடிடி வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்.
வணக்கங்கண்ணா, நம்ம ஈரோடு ஜெய் கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது மாருதியில ஸ்விஃப்ட்டுங்க. இது எல்எக்ஸ்ஐ மாடல் பேசிக் வேரியண்ட்டுங்க. இதுக்கு ப்ரீவியஸாக மூணு ஓனர் இருக்காங்க. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஸ்விஃப்ட்டுங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்க கொடுத்துடலாம். நீங்க ஒரு ஆல்டோ எடுத்தீங்கனாலே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருதுங்க. நீங்க அந்த இதில் கம்பேர் பண்றப்ப ஸ்விஃப்ட் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க. இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணித்தரோம்னா லோன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கட்டினா மீதி நம்ம அப்படியே லோன் பண்ணி கொடுத்துருங்க. லோக்கல் ஃபினான்ஸ்ல பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்கும் போது உங்களுக்கு பேங்க் லோனோ இல்லை கார்பரேட்லேயே பண்ண முடியாது. நான் உங்களுக்கு லோக்கல் ஃபினான்ஸ்ல ஈரோடு கஸ்டமராக இருந்தால் பண்ணி கொடுத்துறேங்க. இது பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. அதே மாதிரி ஏசி வந்துடும், ஆடியோ சிஸ்டம் வந்துடும், சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு லுக் லுக்காக நீட்டாக இருக்குங்க. கலருமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு. ஈரோடு ஜெய்கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது வோல்க்ஸ்வேகன்ல வென்டோங்க, ஹைலைன் மாடலு. இதுக்கு ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, A B S வந்துடும். சென்ட்ரல் லாக் மாடலுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா கேட்குறாங்க. டீசல் வேரியன்ட்டு. இது நம்ம ரேட் நம்ம அனுசரிச்சு பேசிக்கலாங்க. இதுக்கு நம்ம ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி கட்டினோம்னா கார்பரேட் ஃபினான்ஸில் லோன் வாங்கிக்கலாங்கண்ணா. பாருங்கண்ணா, வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. வண்டி நீட்டாக இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும், ஏசி கூலிங், லெதர் சீட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். எல்லாம் கம்பெனியில் வந்தது தான். ரெண்டு ஏர் பேக் வர மாடலு. வாங்கினா அது ரேட்டு வந்து நாலு எண்பத்தஞ்சுனா நம்ம நேரில் வந்து நம்ம பேசுகிறப்ப ஒரு அட்வான்ஸோட நம்ம உட்காந்து கஸ்டமர்கிட்ட பேசணும்னா எந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி தரேங்கண்ணா. நீங்கள் நேரில் வாங்க, ஒரு அட்வான்ஸோட வாங்க போதும். நீங்கள் லோன் போடனாலும் லோன் நான் பண்ணி கொடுத்துறேன். எனக்கு ஒரு நாலு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும், லோன் பண்ணி உங்கள் வீட்லேயே எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துறேங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, நான் ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துறேங்க. ஒரு மினிமம் அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் ஒரு ஒரு வாரம் ஒன் வீக் டைம் எடுத்துகிட்டு கூட மீதி அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். ஆனால் ஜெய்கார்ஸில் ஈரோடு ஜெய்கார்ஸில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வென்யூங்க, எஸ்எக்ஸ் டாப் மாடலு, சன்ரூஃப் வர மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் சிஎஸ்ஆர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஏ டு செட் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் தான் ரெக்கார்டில் இருக்குங்க. இது நீங்கள் வந்து கஸ்டமர் வெஹிக்கிள் தான். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுறது ஒன்பது லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. வாங்க, நேரில் வாங்க, நான் அனுசரிச்சு பேசி தரேங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. Alloy wheel, air bag, alloy wheel, A B S, sunroof வந்துடும் உங்களுக்கு. சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. கம்பெனி கண்டிஷனில் இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஒரிஜினாலிட்டியாக வச்சிருக்காங்க. கஸ்டமர் வெஹிக்கிள்ங்கிறனால சர்வீஸ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம சர்வீஸ் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் நேரில் வாங்க, நான் ரேட்டை வந்து எந்த அளவுக்கு நான் அனுசரிச்சு பேச முடியுமோ பண்ணி எடுத்து தந்துடுறேங்க. இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டிங்கன்னா நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. பேங்க்லேயா இருக்கட்டும், இல்லை கார்பரேட் ஃபினான்ஸில் வேணாலும் பண்ணி கொடுத்துருங்க. சன்ரூஃப் இருக்குங்கண்ணா வண்டியில். நீ தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொண்டு வந்தீங்கன்னா மீதி நான் லோன் பண்ணி கொடுத்துருவேன். உங்கள் ஏரியாலேயே பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நீங்கள் இதுக்காக வந்து லோனுக்காக அலையணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நான் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்துருவேங்க. இன்னைக்கு அட்வான்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாலே நாள் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். லோன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு மீதி அமௌண்ட் செட்டில் பண்ணி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் ஆப்ஷனில் ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா எடுக்கலாங்க கண்டிப்பாக.